Salem மாவட்டம் எடப்பாடியை அடுத்த கொங்கணாபுரம் வார சந்தையில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு நான்கு கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை ஆனது. சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து இங்கு ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டது. வியாபாரிகளும் விவசாயிகளும் ஆடுகளை வாங்கிச் சென்றனர். பத்தாயிரம் ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் ஏழாயிரத்து ஐநூறு ஆடுகள் விற்பனையாகின. ஆடு ஒன்று மூன்றாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. ஒரே நாளில் நான்கு கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றதாக வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.